இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி நேயர்கள், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி மேம் இருக்கும்?
ரிஷபராசி நேயர்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்ல இன்புற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறேன். இப்போ ரிஷபராசிக்கு வந்து ரிஷபராசி அல்லது லக்னம் யாருக்கு வேணாலும் இதை எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிற இந்த வருஷம் இந்த நம்பர் ஒன் அண்ட் த்ரீ இந்த ரெண்டு நம்பர் தான் இங்கே ப்ளே பண்ணுது ப்ரிடாமினண்ட்டாக. ஸோ ஒன்றாம் நம்பர் அப்படிங்கிறது சூரியனுடைய நம்பர், மூணு அப்படிங்கிறது குருவுடைய நம்பர். இப்போ ஒன்று சூரியன் அப்படிங்கிறது இந்த ரிஷபத்துக்கு வந்து சுகஸ்தானாதிபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அவர் வந்து இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது அவர் போய் எட்டாம் பாவத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். நாலாம் அதிபதி போய் எட்டில் தான் உட்கார்ந்துருக்கார் சூரியன். அதான் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது. அப்போது அவர் வந்து சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரத்தில் தான் என்ட்ரு ஆறார். அப்போ இந்த இந்த ஒரு மாத காலம் இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வண்டி வாகனம் இல்லையா, எட்டு அப்படிங்கிறது விபத்துகள்.
ம்
அதனால விபத்து நடக்கும் அப்படின்லாம் நான் சொல்ல வரல, கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஜாக்கிரதையாக கேர் எடுத்துக்கணும்.
கவனமா இருக்கணும்.
ஏன்னா இவங்களுக்கு மூணாம் நம்பர் குருவுடைய நம்பர். குருங்கிறவர் ரிஷப ராசி லக்னத்துக்கு அவ்வளவு நல்லவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து எட்டுக்குடையவர். அப்போது எட்டாம் பாவம்னாலே ஜென்ரலாக எட்டுனாலே நம்ம எல்லாமே கொஞ்சம் பயந்துப்போம் இல்லையா? அதுக்காக யாரும் பயப்படணும்னு நான் சொல்ல வரல, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன். மற்றபடி இவங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். ஏன்னா பதினோராம் பாவத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். இந்த வருஷம் முழுக்க இருபத்தாறு முழுக்க பதினோராம் பாவத்தில் சனி உட்கார்ந்து இவருடைய லாபஸ்தானத்தில் இவங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறதுக்கு அவர் தயாராக இருக்கார். சனி பகவான் வந்து பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்பு. ஆனால் அவருடைய பார்வையை நம்ம கவனிக்கணும். பார்வை வந்து இவங்க லக்ன பாவத்தின் மேலேயே விழும். அதாவது லக்னம் அல்லது ராசி, அந்த ராசி மேலேயே இந்த சனி பகவானுடைய மூணாம் பார்வை விழும். அப்போ என்ன ஆகும், சனியுடைய பார்வை படும் பொழுது அந்த ராசி லக்னம் என்பது நம்மை பற்றி சொல்வது. சனி பகவான் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், சோம்பேறி, இல்லைன்னா மந்தன், ஸ்லோ, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தானே சொல்கிறோம். அப்போ நம்மளை வந்து கொஞ்சம் மந்தப்படுத்தும், கொஞ்சம் சோம்பேறித்தனம், லேசினஸ்ஸு, இல்லை ஒரு விஷயத்தை தள்ளி போடுறது. நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதை உடனே பிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டு பார்ப்போம் இன்னும் ரெண்டு நாள் கழித்து பார்த்துக்கலாம், அப்புறமா பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாய்ப்பை நழுவ விட்டுருவோம். அதனால் சனி பகவான் கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். ஆனால் நம்ம அதை வாங்கிக்கணும். அதை விட்டுட்டு நம்ம தள்ளி போட்டோம் சோம்பேறித்தனத்தால் அப்படின்னு ஆச்சுன்னா அது நம்மளை விட்டு போயிடும். அதனால் வாய்ப்புகளை தவற விடாதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்வேன். அதே மாதிரி சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ஐந்தாம் பாவத்தில். ஐந்தாம் பாவம் என்பது என்ன? குழந்தைகள், அது வந்து முன்னோர்கள், நம்மளுடைய காதல், இந்த மாதிரி விஷயம்லாம் ஐந்தாம் இடத்துல தான். அப்போ அந்த சனி பகவானுடைய பார்வை அங்கே விழும்போது அந்த இடத்துலையும் ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து ஒரு பாடத்தை கொடுத்து அப்புறம் ஒரு நல்லதை அவர் பண்ணுவார். அதாவது அந்த அந்த இடங்கள்ல வந்து ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் நம்மளுக்கு இருக்க தான் இருக்கும். ஆனால் அதை அப்புறமா அவரே நல்லதையும் கொடுத்துட்டு போவார் போகிறதுக்கு முன்னாடி. அதனால அவரை கண்டு யாரும் பயப்படலாம் வேண்டாம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி அவருடைய பார்வை பத்தாம் பார்வை எட்டாம் பாவத்தின் மேல் விழும். எட்டு அப்படிங்கிறது என்ன? ஆபத்து, விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ஆபத்து.
ஆனாலும் சனி பகவான் அந்த வீட்டுக்கு அவரே காரகன் ஆயிடுறார். காரகன் அப்படின்னா அந்த பாவத்துக்கு உண்டான பொறுப்பை அவர் தான் எடுத்துக்கிறார். அப்ப அவரே அந்த பாவத்திற்கு பொறுப்பை எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவர் காப்பாற்றுவார் அப்படின்னே சொல்லலாம். ஆனா ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட் எல்லாம் அவர் வைப்பார். அதுலலாம் நம்ம வந்து ஜெயிச்சு காமிக்கணும். அதை அவரை வந்து நம்ம திருப்திப்படுத்தணும். சனி பகவானை திருப்திப்படுத்தினாலே நமக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கும். எப்படி திருப்திப்படுத்துறது அப்படின்னா நல்ல காரியங்களை பண்ணணும். குட் டீட்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். அதாவது சக மனிதனுக்கு நல்லது பண்றது, உயிரினங்கள் எல்லாருக்கும் கருணை காட்டுறது, ஒரு நல்ல எண்ணத்தோட எல்லா விஷயங்களையும் பண்றது, ஏமாத்து வேலை இல்லாம, பொய் சொல்லாம, ஒருத்தருக்கு துரோகம் பண்ணாம, இந்த மாதிரிலாம் நம்ம இருந்தோம்னா சனி பகவானுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். ஸோ இதெல்லாம் தான் அவர் கேட்கறது. நீங்க அந்த கோவிலுக்கு போங்க, இந்த கோவிலுக்கு போங்க, விளக்கேத்துங்க, அபிஷேகம் பண்ணுங்க, இதெல்லாம் அவர் கேட்கவே இல்லை. நீ ஒரு நல்ல மனுஷனா இருக்க, வாழ்ந்து காமி, நான் உனக்கு எல்லாமே கொடுக்குறேன் பாரு.
நானே எல்லாம் பண்றேன்.
அதுதான் சனி பகவானுடைய இயல்பான குணம். அதுதான். இது மாதிரி இருந்தாலே போதுமானது. ஆனா சுறுசுறுப்பா இருக்கணும், வேலை செய்யணும்.
ஆக்டிவிட்டி
சோம்பேறித்தனம் அவருக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா இந்த ஜோசியத்துல ஒரு த அதாவது இது வந்து ஒரு முரண்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, சனி பகவானை தான் நம்ம சோம் சோம்பேறிங்கிறோம், மந்தன்கிறோம், இதெல்லாம் அவருக்கு சொல்றோம். ஆனா அவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா சுறுசுறுப்பு. நல்லா சுறுசுறுப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
ஆக்டிவா இருக்கணும். ஓகே ஓகே
பண்ணா அவர் நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். அடுத்தது குரு அப்படிங்கிற கிரகத்துக்கு வந்தோம்னா, குரு பகவான் ஜூன் மாசத்துக்கு முன்னாடி ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பிரிச்சு பார்க்கும்போது அவர் வந்து தனஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். ரிஷப லக்னம் ராசிக்கு தனஸ்தானம்ங்கிற இரண்டாம் பாவத்துல வந்து குரு பகவான் உட்கார்றார். அவர் என்ன பண்ணுவாரு? உட்கார்ந்த இடத்த கெடுப்பார், ஆனா பார்க்குற இடத்த விருத்தி பண்ணுவார். அப்போ அவர் இரண்டாம் இடம்ங்கிற தனஸ்தானத்துல உட்காரும்போது பொருளாதாரத்துல கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்க தான் கொடுப்பார். ஆனா அவர் பார்க்கும் பார்வை எங்கெல்லாம்னா ஆறு எட்டு பத்து அப்படிங்கிற மூணு பாவங்களை பார்க்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது என்ன? ருண ரோக சத்ருஸ்தானம். அப்போ ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது அதை பெருசு தானே பண்ணுவாரு. அப்போ கடன், எதிரிகள், நோய் இதெல்லாம் ஜாஸ்தி தான் ஆகும்.
கண்டிப்பா.
ஆனா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, குரு பார்த்த இடம் வந்து நல்ல நம்மளுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க.
நல்லா இருக்கும். ஆ.
ஆனால் அவரோட பார்வை வந்து ஒரு விஷயத்தை பெருசு பண்ணும். அப்போ இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது ருண ரோக சத்ரு அந்த விஷயங்கள்லாம் நமக்கு ஜாஸ்தி தான் ஆகும். ஸோ நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அலர்ட்டாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தது அவர் பார்க்கறது எட்டாம் பாவத்தை.
எட்டாம் இடம்
அப்போ எட்டாம் பாவமும் என்ன கெடுதல் தான். அப்போ அதையும் நம்ம கேர்ஃபுல்லாக, இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, ரிஷபத்துக்கு நல்ல கா விஷயங்கள் நடக்கும், எல்லாம் கொடுக்கறதுக்கு சனி பகவான் ரெடி.
ஆபத்தான விஷயம்,
ஆனால் இன்னும் வேறு சில விஷயங்கள் அதுக்கு வந்து பாதகமாக நமக்கு வேலை செய்யும். அதனால் ஒரு பேலன்ஸ்டாக நம்ம வந்து எங்கெங்கே கேர் எடுத்துக்கணுமோ அந்த இடமெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் ஜாக்கிரதையாக. அதே மாதிரி பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். பத்தாம் இடம்ங்கிறது தப்பு ஒன்றும் இல்லை, அது வந்து நம்மளுடைய கர்மஸ்தானம், நம்மளோட வேலை செய்கிற இடம் அதுதான். அதை வந்து நல்ல விருத்தி பண்ணுவார். விருத்தி பண்ணுறதுன்னா வேலை பலூன் ரொம்ப ஜாஸ்தி ஆகும், நிறைய நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தி ஆகும். போகிறதுக்கு அங்கே தான் ராகுவும் உட்காந்துருக்கார் கும்பத்தில். அப்போ அந்த ராகு பகவானும் எல்லாத்தையும் பெருசு பண்ணுறது தான் அவர் வேலை. அப்போ நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நமக்கு இருக்கும், ரொம்ப பொறுப்பான வேலைகள்லாம் நமக்கு வரும். அதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக நிதானமாக என்னெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணுமோ, இந்த சேஃப்டி இதெல்லாம் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கடைப்பிடிச்சி பண்ணோம்னா ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது கண்ட்ரோல். நம்ம நினைக்கிறோம் கிரகங்கள் தான் ஆட்டி படைக்குதுன்னு, அப்படி கிடையாது. நம்ம லைஃப்பை நம்மளே நேவிகேட் பண்ணி நம்மளே வந்து அதை சீரமைச்சுக்கணும். இப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியும், ஆனால் நம்ம எப்படி அதை சீரமைக்க போகிறோம் அப்படிங்கிறது நம்ம புத்திசாலித்தனத்தில் தான் இருக்குது.
ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதுல இருந்து
ஜூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து மூணாம் பாவத்துக்கு வந்துடுவார், கடகத்துக்கு அவர் உச்சம் அடைவார் அங்கே. அப்போ என்ன ஆகும், மூணாம் பாவம்ங்கிறது ஒரு சிறந்த பாவம்னு எப்போவுமே குருவுக்கு சொல்றது கிடையாது. ஏன்னா அதை வந்து நம்ம மறைவு ஸ்தானம்னு சில பேர் சொல்கிறாங்க மூணாம் பாவத்தை. அண்ட் அவருடைய பார்வை அப்படிங்கிறது தான் அகெயின் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா. அப்போ அவர் பார்க்க போகிறது எந்தெந்த பாவங்கள்னா, கடகத்துக்கு வந்தப்புறம் அவர் ஏழாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பதினோராம் பாவத்தை பார்ப்பார். அப்போ கல்யாணத்துக்காக தேடுறவங்க ஜூன் மாதத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு ரெடி ஆகலாம், திருமணம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஒன்பதாம் பாவம் வெளிநாட்டு பயணங்கள், தகப்பனாரிடமிருந்து ஏதாவது சொத்து கித்து அந்த மாதிரி வர்றது, தகப்பனார் மூலமாக அனுகூலங்கள், ஆலயங்கள் செல்வது, நல்ல அதாவது சில பேர் வந்து வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறதுக்கு போவாங்க இல்லையா, கோயில்களுக்கு போகிறது வர்றது, அது மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி பதினோராம் பாவம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம். ஸோ இவங்க தொழில் மூலமாக லாபங்கள் கிடைக்கிறது, இவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறுறது, இது எல்லாமே கடகத்துக்கு குரு வந்தப்புறம் இதெல்லாம் பண்ணுவார். அதாவது ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே. ராகு கேதுவை பற்றி மென்ஷன் பண்ணணும்னா, ராகு கேது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இருபத்தாறு முழுக்கவே அவங்க அங்கே தான் இருக்க போகிறாங்க. ராகு கும்பத்துலேயும் கேது வந்து சிம்மத்துலேயும். அப்போ சிம்மம்ங்கிறது இவங்களுடைய நாலாம் இடம், சுகஸ்தானம். சுகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா கேது இருக்கிற இடம் எப்போவுமே சுருங்கும் இல்லையா? அப்போ எல்லா வசதிகளும் இருந்தால் கூட அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா நாலில் கேது இருக்கும்போது எல்லாமே இருக்கும், இவங்களுக்கு வசதிகள் இருக்கும், வீடு வாசல் பங்களா காரு எல்லாம் இருக்கும். ஆனால் அதில் என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே சுகம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கும். அதே மாதிரி தாயார் ஸ்தானமும் அதுதான். அப்போ தாயார் உடல்நிலையை கொஞ்சம் பேணி காக்க வேண்டும். அது மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்கும். இங்கே வந்து பத்தாம் இடத்துல ராகு. ராகு வந்து எப்போவுமே நல்லது தான் பண்ணுவார். அதுவும் பத்தாம் இடத்துல ராகுவும் சிறப்பு தான். அதுலேயும் கடகம், அதாவது ஜூன் மாதத்துக்கு முன்னாடி குரு வந்து ராகுவை பார்க்கும் காலம் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா ராகுவை வந்து குரு பார்த்துட்டாருன்னா அவர் கோதண்ட ராகுவாக வேலை செய்வார். அப்போ அது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா சொல்லலாம். ஸோ இதுதான் ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய குணம் எப்படின்னா ரொம்ப சாஃப்ட் நேச்சர் தான் இவங்க. ரொம்ப மென்மையானவர்கள். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப மென்மையான ஒரு கிரகம் தான். நல்லா பேசுவாங்க, நல்ல கலகலப்பாக இருப்பாங்க, எல்லார்கிட்டையும் பாசமாக இருப்பாங்க. எஸ்பெஷலி தாயார் மீது ரொம்ப அன்பு ஜாஸ்தி. அதே மாதிரி ஃபேமிலியும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தாயார் மட்டும் இல்லை, குடும்பத்து மேலேயும் ஒரு அக்கறை எல்லாமே அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த சுக்கிரன்கிற கிரகமே வந்து ரொம்ப மென்மை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இவங்க அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்ட இந்த ரிஷபராசி நேயர்கள் என்ன பண்ணுவாங்க, சில சமயம் வந்து இமோஷ்னலி அவங்க வந்து ரொம்ப வீக்கு. அதனால் கொஞ்சம் சில இடத்துல வந்து அவங்க வந்து கட்டுப்பட்டு ஒரு விஷயத்துக்கு ஃபேமிலிக்காக சில விஷயங்களை வந்து இவங்க கெப்பாசிட்டிக்கு மீறி சில விஷயங்களை பண்ணிடுவாங்க.
ஓகே,
அதில் இவங்க கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணும். எது நம்மளால் முடியும் முடியாதுங்கிறத ஆராய்ஞ்சு அவங்க வந்து முடிவு எடுக்கணும் சில விஷயங்கள்ல.
செயல்படணும்.
ஏன்னா இவங்க வந்து யாராவது இமோஷ்னலாக இவங்க கிட்ட பேசிட்டாங்கன்னா என்ன வேணால் பண்ணிடுவாங்க இவங்க. அதனால இது நம்மளால முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை கையாளணும்.
ஓகே, நிறைய டெஸ்ட் மேலே டெஸ்ட் இருக்குது ரிஷபராசினியர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதை தாண்டி வெளியில வரும்போது நிறைய நல்லதுகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. மேம் பார்த்தீங்க அப்படின்னா வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய கூட்டு எண் அப்படின்னா ஒன்று மூணுல தான் இருக்குது. இது வந்து ரிஷபராசிக்கு வந்து ஃபேவரா இருக்குமா?
அதாவது இதில் இவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சொல்லுவேன். ஏன்னா ஒன்றா நம்பர் சூரியனோட நம்பர், ஓகே, அவர் வந்து இவங்களுக்கு சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிற விஷயத்துல ஓகே.
பட் மூணாம் நம்பர் குருவுடைய நம்பர். குரு வந்து இவங்களுக்கு ரிஷப ராசி லக்னத்துக்கு ஆகாதவர் தான். ஏன்னா எட்டுக்குடையவர். அதனால மூணாம் நம்பரை வந்து இவங்க சாதகமாக எடுத்துக்க முடியாது. ஒன்றாம் நம்பர் ஓகே, அது பரவாயில்ல. ஏன்னா சூரியன் வந்து இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக கெடுதல் பண்ணுற அளவுக்கெல்லாம் இது கிடையாது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்காங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே இவங்க வந்து இந்த கடவுளை வழிபட்டாங்க அப்படின்னா ஓரளவு பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னா அவங்க வழிபடக்கூடிய தெய்வம்.
ரிஷபம் அப்படிங்கிறதே என்ன சொல்கிறது, ராஜராஜேஸ்வரி குடிகொண்ட இடம்னு சொல்லுவாங்க. அது வந்து லலிதா பரமேஸ்வரி இல்லையா? லலிதா அப்படிங்கிறது அம்பாள். ஸோ இவங்க வந்து லலிதா சகஸ்ரநாமம் சொல் சொல்ல தெரிஞ்சவங்க சொல்லலாம், தெரியாதவங்க கூட யூடியூப்ல போட்டு தினம் அதை கேட்கலாம், அட்லீஸ்ட் கேட்டுக்கலாம். அதே மாதிரி லலிதாம்பிகையை வழிபட்டு அந்த அம்பாளுக்கு வந்து இது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி இவங்க ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கு எஸ்பெஷலி இவங்க சக்கரை பொங்கல் பண்ணி நைவேத்தியம் வச்சு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி பெருமாளை வழிபடலாம். தாயார் பெருமாள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற, அதாவது லக்ஷ்மி நாராயணன் அந்த மாதிரி தெய்வங்களை வழிபடலாம்.
Super ma'am, super. அதாவது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப ராசி நேயர்களுக்கு ரொம்ப அழகாக நிறைய பலன்கள் சொல்லியிருக்கீங்க. Thank you so much ma'am.
நன்றி.